கண்மணி அவங்க அம்மாவை கடையில் பார்க்குறாங்க. அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்கம்மா, என்னை வந்து வீட்டில் தேடுவாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போங்கம்மா.
சரி
சரி கண்மணி, அங்கே எது நடந்தாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, எதுக்காகவும் நீ கண் கலங்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும் சரியா அப்படின்றாங்க. சரிம்மா அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க.
ரா
ராஜேஸ்வரி வந்து கண்மணியை பார்த்துட்டு, இங்கே பாரு கண்மணி, இப்போ நீ எங்கே போயிட்டு வந்த, வெளியில் போய் ஊர் சுற்றிட்டு வந்தியா, இங்கே இருக்கிற வேலையெல்லாம் யாரு செய்யறது?
அதெல்லாம்
அதெல்லாம் இல்லை பாட்டி, நான் காய்கறி வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன், அதனால தான் நான் வெளியில் போயிருந்தேன்.
ஏதோ
ஏதோ சொல்கிற, சரி அன்புக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போய் சமைச்சிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்மணி உள்ளே போயிட்டு வேகமாக சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் சிவகாமி வந்து கிச்சன் போகிறாங்க. கண்மணி வந்து சிவகாமி கிட்ட அம்மாவை பார்த்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சரி கண்மணி, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, அம்மா நல்லாவே இருப்பாங்க, நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கலாம்.
கண்மணி
கண்மணி வந்து சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. அன்பு வந்து எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கார்த்தியும் ஸ்வேதாவோட குழந்தைங்களும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
கார்
கார்த்தி வந்து அன்பு கிட்ட நீங்களும் வந்து டான்ஸ் ஆடுங்க குழந்தைங்களோட அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அன்புவும் டான்ஸ் ஆடுறாங்க. இதை பார்த்த கண்மணியும் வந்து அன்பு கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க.
என்ன?
என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.